Namathu illam சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய தமிழ்ப்புத்தாண்டு சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம தமிழ் வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் முழுதும் வாழ்க்கை வசந்தமாக chithiraithirunal kani kanum murai, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் வந்து ஆரம்பித்திருக்கின்றது. இந்த வருடத்தில் நம் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்குவதற்கு chithiraithirunal முதல் நாள் வந்து என்ன வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். வருடத்தின் முதல் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். அன்றைய தினம் நம்ம என்ன செய்கிறோமோ அது வருடம் முழுவதும் தொடரும் அப்படின்றதற்காகத்தான் இந்த சித்திரை கனி காணும் முறையை வந்து நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வருடத்தின் முதல் நாள் நம்ம முத முத கண் விழிச்சு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் மங்களகரமான பொருட்களை பார்த்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம் வீட்டில் மங்களம் பொங்கும் அப்படின்றது தான் அதோட ஐதீகம். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்.